ராமர் கோவில் விவகாரம் குறித்து 30 வருடங்களுக்கு முன்பே உலகநாயகன் கமல்ஹாசன் தெரிவித்த கருத்து குறித்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. 30 வருடங்களுக்கு முன்பே அன்றைய பிரதமர் நரசிம்மராவ் அவர்களை சந்தித்த கமல்ஹாசன் பாபர் மசூதி இடிப்புக்கு தனது கண்டனத்தை பதிவு செய்தார் என்பதை அவர் ஒரு பேட்டியில் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ராமர் கோவில் விவகாரம் குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது, 30 வருடங்களுக்கு முன்பே நான் இந்த குறித்து கருத்து தெரிவித்து விட்டேன். அந்த கருத்தில் இன்றும் எந்தவிதமான மாற்றமும் இல்லை. அதே நிலைதான் இப்போதும் என்னுடைய நிலை என்று தெரிவித்துள்ளார். ஜெயம் ரவி நடித்து வரும் திரைப்படங்களில் ஒன்று சைரன் என்பதும், கீர்த்தி சுரேஷ் நாயகியாக நடித்துள்ள இந்த படத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்து ரிலீஸுக்கு தயாராக உள்ளது என்பதும் பலர் அறிந்ததே. இந்த நிலையில் இந்த படம் பிப்ரவரி 16ஆம் தேதி வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து இந்த படத்தின் ப்ரமோஷன் பணிகளும் தற்போது நடைபெறவுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சூர்யா நடித்து வரும் kanguva படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இந்த படத்தின் ஓப்பனிங் பாடல் குறித்த தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. இந்த பாடலில் 100க்கும் மேற்பட்ட நடன பெண்கள் நடனமாடியதாகவும், அது மட்டும் இன்றி 2000க்கும் மேற்பட்ட நடன கலைஞர்கள் குளோனிங் டெக்னாலஜியை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே இந்த பாடல் இதுவரை சூர்யா படத்தில் இல்லாத அளவுக்கு பிரமாண்டமான பாடலாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. 10 வேடங்களில் சூர்யா நடித்துள்ள இந்த படம் 10 மொழிகளில் உருவாகி வருகிறது என்பதும், சிறுத்தை சிவா இயக்கத்தில் தேவஸ்ரீ பிரசாத் இசையில் இந்த படம் உருவாகியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அயோத்தியில் ராமர் கோயில் நேற்று திறக்கப்பட்ட நிலையில் ராம்லீலா என்ற நாடகத்தில் அனுமார் வேடத்தில் நடித்தவர் திடீரென சுருண்டு விழுந்து உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த நாடக நடிகர் ஒருவர் ராமலீலா நாடகத்தில் நடித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவர் ராமர் மற்றும் சீதையின் காலில் விழுந்து ஆசி வாங்குவது போன்ற காட்சியில் நடித்துக் கொண்டிருந்த போது திடீரென மயங்கி சுருண்டு விழுந்தார். காலில் விழுந்தவர் எழுந்திருக்கவே இல்லை என்பதால் இது நாடகத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் என்று பார்வையாளர்கள் நினைத்துக் கொண்டிருந்த நிலையில் நாடகக் குழுவினர் அருகில் சென்று பார்த்தபோது அவர் மயக்கத்தில் இருந்தார். உடனடியாக அவரை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக மருத்துவர்கள் கூறியது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் நடித்துள்ள lal salaam திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா ஜனவரி 26ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை அருகே உள்ள சாய்ராம் கல்லூரியில்தான் இந்த விழா நடைபெற இருப்பதாகவும், மாலை 4 மணிக்கு தொடங்கும் இந்த விழாவில் ரஜினியின் குட்டிக்கதை, AR ரகுமானின் லைவ் இசை நிகழ்ச்சி ஆகியவற்றை காணலாம் என்று லைகா நிறுவனம் தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளது. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் உருவான இந்த படத்தில் விக்ராந்த் மற்றும் விஷ்ணு விஷால் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். sivakarthikeyan நடித்த ayalaan திரைப்படத்தின் இரண்டாம் பாகம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ayalaan திரைப்படம் பொங்கல் விருந்தாக வெளியான நிலையில் இந்த படத்தின் இரண்டாம் பாகம் உருவாக வாய்ப்பு இருப்பதாக ஏற்கனவே கூறப்பட்டது. அந்த வகையில் தற்போது ayalaan 2 படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானது. இதையடுத்து இன்னும் சில மாதங்களில் இந்த படத்தின் படப்பிடிப்பு தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இயக்குனர் ஹரி இயக்கத்தில் விஷால் நடிப்பில் உருவாகி வந்த ரத்னம் என்ற படத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதுகுறித்து விஷால் தனது சமூக வலைதளத்தில், ஹரி எப்போதுமே மிகவும் வேகமாக படத்தை முடித்து விடுவார். அந்த வகையில் ரத்னம் படத்தையும் முடித்துவிட்டார். அவருடன் மூன்றாவது முறையாக இணைந்து நடித்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. தேவிஸ்ரீ பிரசாத் கம்போஸ் செய்த சிங்கிள் பாடல் மற்றும் இந்த படத்தின் டைட்டில் வெளியாகும் தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் விஷால் தெரிவித்துள்ளார். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் புகழ்பெற்ற நிகழ்ச்சிகளில் ஒன்று குக் வித் கோமாளி. இந்த நிகழ்ச்சி ஏற்கனவே 4 சீசன்கள் முடிவடைந்துள்ள நிலையில் ஐந்தாவது சீசன் விரைவில் தொடங்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் Vadivukkarasi, Bigg Boss Vishnu, dance master Sridhar மகள், பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் நடித்து வரும் ஹேமா மற்றும் தம்பி ராமையாவின் மகன் உமாபதி ஆகியோர் போட்டியாளர்களாக கலந்து கொள்ள இருப்பதாகவும் ஒரு சில புதிய கோமாளிகளும் தேர்வு செய்யப்பட்டு இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிவடைந்ததை அடுத்து இன்னும் ஒரு சில வாரங்களில் இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இயக்குனர் ப. ரஞ்சித் நேற்று ப்ளூ ஸ்டார் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் ரஜினியின் கருத்தில் தனக்கு விமர்சனம் உண்டு என்று கூறிய நிலையில் இன்று அதற்கு ரஜினிகாந்த் பதிலடி கொடுத்துள்ளார். என்னை பொறுத்தவரை ராமர் கோயில் நிகழ்ச்சி என்பது ஒரு ஆன்மீக நிகழ்வு, அரசியல் நிகழ்வு அல்ல என்றும் கூறிய அவர், ராமர் கோயில் விவகாரத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கும், அது தவிர்க்க முடியாதது என்று மறைமுகமாக ரஞ்சித்துக்கு பதில் அளித்துள்ளார். விஷ்ணு விஷால் நடித்த கட்டா குஸ்தி என்ற திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற நிலையில் மீண்டும் இயக்குனர் செல்லா ஐயாவுடன் விஷ்ணு விஷால் இணைந்துள்ளார். வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன், கட்டா குஸ்தி, எஃப்ஐஆர் போன்ற படங்களை தயாரித்து விஷ்ணு விஷால் தயாரிக்கும் அடுத்த திரைப்படத்தை இயக்க இருக்கிறார் என்பதும் இந்த படத்தின் ஆரம்ப கட்ட பணிகள் தொடங்கியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. விஷால் நடிப்பில் உருவான ரத்னம் படத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்ததை அடுத்து அடுத்த கட்டமாக அவர் துப்பறிவாளன் 2 படத்தை இயக்க இருப்பதாக அறிவித்துள்ளார். ஏற்கனவே இந்த படத்தின் ஒரு சில பகுதிகளை மட்டும் மிஷ்கின் இயக்கிய நிலையில் அவர் இந்த படத்தில் இருந்து விலகிவிட்டார். தற்போது விஷால் இந்த படத்தை இயக்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகை Nivetha Pethuraj car race champion என்பது அனைவரும் அறிந்தது. கார் ரேஸ் போட்டிகளில் கலந்து கொண்ட புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை அவர் பதிவு செய்த நிலையில் தற்போது அவர்தான் ஒரு மிகச்சிறந்த பேட்மிண்டன் வீராங்கனை என்பதையும் நிரூபித்துள்ளார். மதுரையில் நடந்த கலப்பு இரட்டையர் பேட்மிண்டன் போட்டியில் கலந்து கொண்ட நிவேதா பெத்துராஜ் சாம்பியன் பட்டம் பெற்றுள்ளார். சாம்பியன் கோப்பையுடன் இருக்கும் புகைப்படங்களை அவர் தனது சமூக வலைதளத்தில் பதிவு செய்துள்ள நிலையில் அந்த புகைப்படங்களுக்கு லைக்ஸ், கமெண்ட்ஸ்கள் குவிந்து வருகிறது. விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் உருவாக இருக்கும் எல்ஐசி என்ற படத்தின் படப்பிடிப்பு தொடங்கிவிட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக கோவை அருகில் உள்ள ஈஷா யோகா மையத்தில் இந்த படத்தின் படப்பிடிப்பின் நடைபெற்று வருவதாகவும் இடைவெளியின்றி விறுவிறுப்பாக இந்த படப்பிடிப்பை நடத்த விக்னேஷ் சிவன் திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.